இது வரைக்கும் பாப்பா தேர்வுமைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா எப்பப்பெல்லாம் நான் புதிய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோமோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லாருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தினமணி மற்றும் இந்து தமிழ் திசை செய்தித்தாள் உள்ள முக்கியமான நடப்புகள் பார்க்க போகிறோம். ரொம்ப இல்லை, முக்கியமான நடப்புகள் மட்டும்தான் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இடையில இப்போ ரீசெண்டாக பார்த்துப்போம், ட்ரெயின் எயிட்டீன் என்று சொல்லி ஒரு ரயில் பார்த்தோம். அதான் இப்போ வந்து அதிவேக ரயிலாக இருந்துச்சு. அதோட பெயர் வந்து தற்போது வந்தே பாரத் என மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுதான் இந்தியாவிலே அதிவேகமாக, அதாவது மிக அதிகமாக, அதாவது ஹை ஸ்பீடில் செல்லக்கூடிய ரயில் வந்தே பாரத். கடந்த முப்பது ஆண்டுகள் கடந்த முப்பது ஆண்டுகளாக விரைவு ரயில் என்று அழைக்கப்பட்ட சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலை விட வந்தே பாரத் அதிக வேகம் கொண்டதாகும். இது வந்து டெல்லி டு வாரணாசி இடையே இயக்கப்படுகிறது. ஆயுஷ்மன் பாரத் திட்டம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இது வந்து கேட்கலாம், எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஆம்பூரைச் சேர்ந்த சினி சிறுமி ஹனிபா ஜாரா என்பவர் தனது வீட்டில் கழிப்பறை கட்டித்தர மறுத்த தன் தந்தையை காவல் தந்தை மீது நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையில் கம்ப்ளைண்ட் செய்தார். இது வந்து கேட்கலாம், ஏன்னா இது வந்து ஒரு சிறுமி இப்படி பண்ணியிருக்கிறாங்க. அந்த சிறுமி பேர் என்ன? ஹனிபா ஜாரா. உலகிலேயே மிகப்பெரிய காப்பீடு திட்டம் வந்துட்டா பிரதமர் மந்திரி காப்பீடு திட்டம் தான். உலகிலேயே மிகப்பெரிய காப்பீடு திட்டம் எதுன்னுட்டா பிரதமர் மந்திரி காப்பீடு திட்டம். இது வந்து இத்திட்டத்தின் மூலம் ஒரு குடும்பத்துக்கு வந்து அஞ்சு லட்சம் வரை பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரீசெண்டாக வந்து த தமிழ்நாட்டில் உள்ள மாமல்லபுரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குள் காசநோயை ஒழிப்போம் என்ற ஒரு கருத்தரங்கு நட நடைபெற்றது. நேற்று வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து மதுரை வருகை புரிந்தார். அப்பொழுது இந்தியாவில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் காசநோயை முற்றிலாக ஒழிக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறினார். வருஷ வருஷம் வந்து ஃபஸ்ட்டு கிராண்ட்ஸ்லாம் போட்டி வந்து ஆஸ்திரேலியாவில் தான் நடக்கும். இந்த ஆண்டும் அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு. இந்த ஆண்டில் முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் என்ற பெருமையை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டால் சோகோவிச். அதாவது இவர் வந்து ரஃபேல் நாடலை வந்து வீழ்த்தி ஏழாவது முறையாக இந்த பட்டத்தை பெற்றார். இது முக்கியமானது. ஏன்னா ஃபஸ்ட்டு கிராண்ட்ஸ்லாம் யாருன்னு கேட்பாங்க, ஆப்போசிட் யாருன்னு கேட்பாங்க. ஆப்போசிட் வந்து ரஃபேல் நாடால், பட்டம் பெற்றது வந்து சோகோவிச். அவர் எத்தனாவது முறைன்னா ஏழாவது முறை. ரஃபேல் நாடால் வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர்.
தற்போது ஆஸ்திரேலியா ஓப்பன் ஓப்பனில் அதிக கிராண்ட்ஸ்லாம் வென்றவர்கள் பட்டியலில் தனது பெயரை முதல் முதலில் முதல் இடத்தில் பதிவு செய்து வரலாற்றை திருத்தி எழுதி கொண்டார் சோகோவிச். இந்திய ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் சார்பில் முதல் முறையாக சரக்கு மற்றும் இணைப்பு மாநாடு பிப்ரவரி எட்டாம் தேதி நடக்க நடைபெற உள்ளது. ஏன்னா இது ஃபஸ்ட்டு, இது என்ன ஓரளவு முக்கியம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு முதல் முறையாக நடக்க போகுது எங்கன்னா பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி இந்திய ஏற்றுமதி மேம்பாடு ஆணையம் சார்பில் முதல் முறையாக சரக்கு இணைப்பு மாநாடு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. இப்போ இடைக்கால நிதியமைச்சராக இருப்பவர் யாருன்னு கேட்டால் ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல். இது கேட்கலாம், ஏன்னா இப்போ புதுசாக நினைச்சிருக்காங்க, அதனால் பியூஷ் கோயல். இந்தோனேசியாவில் வந்து மாஸ்டர் பேட்மிண்டன் போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்றவர் யாருன்னு கேட்டால் இந்தியாவின் சாய்னா நேவால் வந்து வெற்றி பெற்றார். அதாவது அதாவது ஆப்போசிட் யாருன்னு கேட்டால் இது முக்கியமானது. ஏன்னா இந்தோனேஷியா வெளிநாட்டில் போட்டியில் வந்து நம்ம இந்தியா வீராங்கனை வந்து வெற்றி பெற்றிருக்கார் யாருன்னா சாய்னா நேவால். அதோட ஆப்போசிட் எதிரணி வீரர் யாருன்னா ஸ்பெயின் வீராங்கனையான கரோலின் மரினா. அவர் வந்து காயம் காரணமாக விலகிட்டார். யார்? கரோலின் மரினா வந்து அவருக்கு காயம் ஏற்பட்டுச்சு, அதனால் விலகிட்டார். அதனால் இவரை வந்து வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருக்காங்க. மெக்சிகோவில் நடைபெற்ற உலக கோப்பை துப்பாக்கி சுடும் போட்டியில் ஆண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் பிரிவு ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீரர் ஜார்ஜ் ரிஸ்வி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று புள்ளிகள் பெற்று தங்கப்பதக்கம் வென்றார். இவர் ரியோ ஒலிம்பிக் சாம்பியனான கிறிஸ்டின் ரிடலை பின்னுக்கு தள்ளி இந்த சாதனையை முறியடித்துள்ளார். இது முக்கியமானது. ஏன்னா யாரோ ஒரு ஆளை பின் பின் தள்ளிக்கிறாங்க. ஏன்னா ரியோ சாம்பியனான கிறிஸ்டின் ரிடலை பின்னுக்கு தள்ளி. நமது நாடு குடியரசு ஆவதற்கு ஒரு நாள் முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி தேசிய வாக்காளர் தேசிய சாரி தேதி தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் எப்போ அமைக்கப்பட்டதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி அஞ்சு. ஒரு ரூபாய் வாங்கி கொண்டு நோயாளிக்கு சிகிச்சை அளித்த மருத்துவ தம்பதிக்கு பத்ம விருது அளிக்கப்பட்டது. அவங்க யாருன்னு கேட்டால் ரவீந்திர கோகலே மற்றும் அவரது மனைவி ஸ்மிதா ஆகியோர். கடந்த முப்பது வருஷமாக இவங்க வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் வாங்கி சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பத்ம விருது வழங்கப்பட்டிருக்கு.
ஜவுளித்துறை திட்டங்களை நிறைவேற்றில் தமிழகம் முன்னோடி மா மாநிலமாக திகழ்கிறது என மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் ஸ்ரீமதி ராணி அவர்கள் தெரிவித்துள்ளார். இது வந்து ரெண்டு கொஸ்டின், முன்னோடி மாநிலம் எதுன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் யாருன்னுட்டா ஸ்ரீமதி ராணி. சென்னை வேளச்சேரியில் உள்ள குருநானக் கல்லூரியில் செவ்வாய்க்கிழமை ஜனவரி செவ்வாய்க்கிழமை அதாவது இன்று ஜனவரி இருபத்தொம்போது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரை ஹிந்து ஆன்மீக சேவை கண்காட்சி நடைபெற உள்ளது. இப்போ ஹிந்து ஆன்மீக சேவை கண்காட்சி எங்கே நடைபெறும்னு கேட்டால் சென்னை வேளச்சேரியில், அதாவது ஜனவரி இருபத்தொம்போதுலேருந்து, அது நாளையில் ஜனவரி இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரை, பிப்ரவரி நாலு வரை நடக்கிறது. அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரில் ஜூலை மாதம் நடைபெற உள்ள பத்தாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் நிறுவுவதற்காக திருவள்ளுவர் சிலை விஐபி உலக தமிழ் சங்கத்தால் அழைக்கப்பட்டது. எத்தனாவதுன்னா மெக்ஸ் அதாவது மெக்சிகோவில் நடைபெறும் பத்தாவது உலக தமிழ் மாநா ஆராய்ச்சி மாநாடு எத்தனாவது? பத்தாவது. இது ஆல்ரெடி ஒன்பது முடிஞ்சிருக்கு, இது பத்தாவது மெக்சிகோவில். இதுவரை இந்த வகையில் வந்து நாற்பத்தி மூன்று திருவள்ளுவர் சிலைகள் அனுப்பப்பட்டிருக்கு. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் வாழிய பாரதர் மணி திருநாடு இப்படின்னு சொல்லி இந்த வரி ஆசிரியர் யாருன்னா பாரதியார். இவ்வளோ தான் இன்றைக்குள்ள முக்கியமான நடப்புகள். இது மாதிரி நான் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பண்ணுவேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நன்றி.